Hello friends, welcome back to your entertainment our video YouTube channel. Friends, நாம் பார்த்திங்கன்னா மகாநதி சீரியல் அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரிவ்யூ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மகாநதி சீரியலில் பார்த்தீங்கன்னா விஜயோட தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜயை கூப்பிட்டாங்க. உங்களுக்கு தெரியும் பார்த்திங்கன்னா. ஆனாலும் விஜய் பார்த்திங்கன்னா வரலன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க பாட்டி தாத்தா ஏதாச்சும் கோ கோவமான்ற மாதிரி ஏதாச்சும் பேசியிருப்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா விஜய் கோவம்லாம் எதுவும் இல்லை, நான் இங்கே கொஞ்ச நாள் இவங்களோட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பா அவங்க பாட்டி சொல்லியிருப்பாங்க, இப்போ இந்த பாட்டி தாத்தாலாம் உனக்கு முக்கியம் இல்லை, இவங்க கூட இருக்கணும், இவங்க குடும்பம் தான் உனக்கு முக்கியமா, இத்தனை வருஷம் வளர்த்த நாங்கள் உனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பாட்டி எது எதையோ பேசுவாங்க. அப்போ அவங்க தாத்தா பார்த்தீங்கன்னா சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. விடு விஜய் என்ன ஒரேடியாக வரலன்னு நான் சொல்கிறான், இப்போ கொஞ்ச நாளைக்கு இங்கே இருக்கிறேன் தானே சொல்கிறான், நான் இன்னி நான் நீயும் நடந்துக்கிட்டது அப்படி தானே, காவேரி கிட்ட விவாகரத்தெல்லாம் கேட்டு இது பண்ணலை, இருக்கட்டும் விடு, கொஞ்ச நாள் இருந்து வரட்டும், அவன் இங்கே இருக்கிறேன் தானே சொல்கிறான், நம்மள என்ன ஒரேடியாக வீட்டை விட்டு வந்துட்டுன்னா சொல்கிறான், இருந்து வரட்டுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவும் பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டு அவங்க பாட்டி கூட்டிகிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. சரிப்பா என்ன பண்ணுறியோ பண்ணுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ வந்து காவேரி கிட்ட சொல் காவேரி கேட்பாங்க, என்ன சொன்னாங்க தாத்தா பாட்டியும் அப்படின்னு சொன்னாங்க கேட்பாங்க. வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டாங்கன்ற மாதிரி விஜய் சொல்லுவாங்க. அப்போ காவேரி சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் அப்படி வரலன்னா சொல்லி அனுப்புறீங்க, அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்க மாதிரி பேசுவாங்க. நான் வரலன்னா ஒரேடியாக வரலன்னா நான் சொல்லிடலை, இப்போதைக்கு நான் இவங்க கூட இருக்கிறேன் தான் நான் சொல்லியிருக்கேன், தாத்தாவும் புரிஞ்சுக்கிட்டு பாட்டி கூப்பிட்டு போயிட்டாங்க, நீ ஒன்றும் அதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காத, நான் சொல்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டேன், நீ இப்போ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கல அதை பாருன்னு சொல்லிட்டு விஜய் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கி கிச்சன் கிச்சனை காட்டுவாங்க. கிச்சனில் தான் பார்த்தீங்கன்னா சாரதா, கங்கா, காவேரியெல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஷா சாரதா பார்த்தீங்கன்னா என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ காவேரி வருவாங்க. காவேரி கிட்ட விஜய் தம்பிக்கு என்ன பிடிக்கும், மட்டன் சாப்பிடுவாங்களான்னு சொல்லிட்டு கேட்குறப்ப தான் காவேரி சாப்பிடுவாங்க சொல்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட சொல்லி கங்கா கிட்ட சொல்லி பார்த்தீங்கன்னா குமரனை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க போல இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா தான் கங்கா பார்த்தீங்கன்னா தான் விஜய்க்காக பார்த்தீங்கன்னா குமரன் போயிட்டு இந்த வேலையெல்லாம் செய்யணுமான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ரியாக்ஷன் இருக்கும் போல இருக்குது. அது சாரதா பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா நல்லாவே அவங்க ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா காவேரி பார்த்தீங்கன்னா அந்த ரூமில் தூங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா பார்த்தாங்க. கங்கா சொல்கிறது கங்கா ரியாக்ஷனே ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டேன்டி, பெட்டெல்லாம் மாட்டி வச்சுட்டேன், நீ போய் படுத்துக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ காவேரி பார்த்தீங்கன்னா நல்லாவே கங்காவை நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு தான் பக்கத்தில் இருக்க பக்கத்தில் இருக்க போர்ஷன்லேயே போயிட்டு நாங்கள் இருக்கிறோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அப்போ அங்கேயே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா கங்கா கொஞ்சம் கோவம் வர மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அந்த இடத்துல அது நின்றுட்டு இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்காக பார்த்தீங்கன்னா ம குமரன் பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பிருப்பாங்க போல இருக்குது. இந்த மாதிரி வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்துட்டு போக சொல்லுடி அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லிடுறாங்க.
கங்காவும் சரின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு கோவம் வரும் போல் இருக்குது அந்த இடத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு கங்காவும் குமரன் கிட்டே இந்த மாதிரி அம்மா உங்களை மட்டன் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க போல இருக்குது. சரி வாங்கிட்டு வந்துட சொல்லுவாங்க போல். இல்லை நானும் கடைக்கு கடைக்கு போகிறல அப்படியே அவங்க வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்குது. நானும் கடைக்கு வரேன். பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது. அவங்க பார்த்தீங்கன்னா டைலர் கடை வச்சுட்டு இருப்பாங்க குமரன். கங்காவும் அங்கே இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கங்கா சொல்லுவாங்க, நான் வந்து கொஞ்ச நாள் ஆகுதுல்ல, நானும் வர கடைக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுதுன்ற மாதிரி அவங்க அம்மாவும் சரி போயிட்டு வரட்டுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க போல இருக்குது. அப்போ தான் கங்கா போகிற வழியில் சொல்லிகிட்டே போவாங்க போல இருக்குது. விஜய் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அம்மா ரொம்பவே மாறிட்டாங்க. பார்த்தீங்கன்னா விஜய்க்காக பார்த்தீங்கன்னா ஒரு உங்களை வந்து வேலை வாங்குறாங்க, மட்டன் வாங்கிட்டு வர சொல்லி உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க போல இருக்குது. அது குமரனும் இதில் போய் என்ன இருக்குது, விஜய் பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ பெரிய வீட்டை விட்டு நம்ம வீட்டில் நம்மளுக்காக வந்திருக்காங்க, நம்மளுக்காக காவேரிக்காகவும், அப்போ நாம் தானே அவங்கள நல்லா கவனிச்சாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க போல இருக்குது. அதுக்கு தான் எதுக்காக உங்களை வேலை வாங்குறாங்க, நாம் வரையும் இருக்கும்போது பரவாயில்ல, நீங்கள் கடைக்கெல்லாம் போயிட்டு வரலாம், விஜய்க்காக உங்களை எதுக்காக வாங்கிட்டு வர சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் எதுக்காங்க பெரிய பிரச்சனை மாதிரி பேசிகிட்டு இருக்க வீடுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா குமரனும் அந்த இடத்துலையே சொல்லிடுவாங்க போல இருக்குது. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது கூட பரவாயில்லைங்க, கடைக்கு போயிட்டு வர சொல்கிறது கூட விடுங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் பார்த்தீங்கன்னா நம்ம ரூமில் இருக்க சொன்னாங்க. ஆனால் அவங்க இன்னொரு ரூமில் பார்த்தீங்கன்னா வெக்கையாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் உங்கள் ரூமில் தங்கிட்டு இருக்க சொன்னாங்க. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, விஜய் மட்டும் இதுவாக நினச்சிட்டு உங்களை இது கீழே இறக்கி நினைக்கிற மாதிரி தானே இருக்குன்னு எனக்கு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குமரன், நீ ஏன் இவ்வளோலாம் அதுக்காக பேசுகிற கங்கா, இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் நீ இது யோசிக்காத, இந்த மாதிரி யோசிக்கிறதே ஃபஸ்ட்டு தப்பு. அவங்க பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறதா அத்தை நினச்சிருப்பாங்க. நீ யோசிக்கிற மாதிரிலாம் அத்தை யோசித்து எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க, இது இப்போவே இங்கவே விட்டுடுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் டைலர் கடைக்கு போயிடுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அதோடு பார்த்தீங்கன்னா அன்றைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம் வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் your entertainment our video சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். Okay friends, bye.